எண்ணமும் வரும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு பெரிய இன்னலுக்குள்ள இருக்கிறோம். ஆனா நிழல் விட்டு வெளியே போறதுக்கான ஒரு சோர்ஸும் வழி அந்த இயற்கையை வந்து சொல்ல ஆரம்பிக்குது. ஆனா சொல்லும் போது அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா இங்க எல்லாருக்கும் ஒரே படம் தான், எல்லாரும் கருணை அன்பா இருக்கும், வேற எதுவுமே வேண்டாம் இங்க.
ம்.
அதை நீ மிக பெருசா செஞ்சுக்கோ, அது மட்டுமே போதுமானது.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம வேற எது எதையும் செய்யும் போது நேரத்தில் ஒரு குழப்பம் உண்டாகுது. ரெண்டாவது அது அந்த போறதுக்கு பாதைக்கான செயலை தடை பண்றோம் நம்மளே தெரியாம. ஆனா இதுல மட்டும் இருந்தீங்கன்னா அது இறுதியில அது அங்கதான் கூட்டு போன, வேற எங்கேயுமே கூட்டு போகாது.
ம்.
ஏன்னா இது மூலம் இது.
ம். ம். ம்.
இப்ப நான் ஒரு விஷயம் போட்டிருந்தேன், லைட்டும் சவுண்டும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ம். ஆமா.
அது கேட்டிருக்கீங்களா நீங்க?
சொல்லிருந்தீங்க.
அதை ஒருத்தர் திருவண்ணாமலை ஒருத்தர் கேட்டாரு.
ஆமா.
அதை அவர் கேட்டு துபாய்க்கு கால் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
அங்கதான் அந்த வீடியோ போறாங்க. அதை கால் பண்ணிட்ட உடனே அவர் என் நம்பர் கொடுத்தாரு, ஐயா நம்பர் தரேன், நீங்க ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு.
சரி, சரி.
அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு.
ம்.
நான் கிட்டத்தட்ட அவர் வந்து பிசிக்ஸ் டீச்சர். அவர் அவர் பிஹெச்டி எல்லாம் முடிச்சிருக்கிறாராம் நிறைய.
ம். ம்.
அவர் இந்த ஆய்வெல்லாம் பண்ணுவார், வல்லர்வில இருக்கிறாராம், ஆய்வெல்லாம் பண்ணுவாராம் நிறைய.
ம். ம்.
நீங்க என்ன இதெல்லாம் சொல்லிருக்கிறீங்க, நீங்க இது எப்படி ஒண்ணுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு என்கிட்ட பேசினாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பேசினேன்.
ம். ம்.
ஒரு ஒரு பேசி முடிச்ச உடனே அவர் தான் சொன்னார், ஐயா அடிக்கடி உங்களுக்கு ஃபோன் பண்ண தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க பேர் பத்த வச்சு விட்டுருங்க நீங்க என்ன அப்படின்னாரு. நான் பத்த வச்சிடுறேன், நீங்க அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க, நான் அதை தப்பா நினைக்க மாட்டேன். அடிக்கடி எனக்கு அடிக்கடி நைட்ல நான் எப்ப இது வரைக்கும் ஃபோன் பண்ணுவார் எனக்கு. இது வரைக்கும் நான் ஒரு ஒரு மாசமா என்னோட டிராவல் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஒன்லி போன்ல மட்டும், நேர்ல பார்த்து கிடையாதுன்னு.
ம். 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 ம்.
பேசும்போது அதான் சொல்றாரு, ஏன் ஏதோ வசியம் பண்ணிட்டீங்க நீங்க என்ன இதை?
<laughs>
நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டேன். இப்ப நாய்க்கு பண்டல் பண்டலா பிஸ்கட் வாங்கி நான் போட்டுட்டு இருக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. நான் எல்லாத்தையும் ரொம்ப உணர்வோட பாக்குறேன். செடி கொடி மரத்தெல்லாமே நல்ல உணர்வா பார்க்க முடிஞ்சுது. முதல்ல நான் அப்படி பார்க்கல, இப்ப நாயை பார்த்து இப்ப நாயாவே நான் மாறிட்டேயா அப்படின்றாரு அவரு.
ம்.
இப்ப நேத்து நேத்து வடலூர் வந்துட்டாரு. நேத்து நான் பார்த்தே அவனு சொல்லிட்டு நேத்து வடலூர் வடலூர் வந்துட்டாரு.
சரி, சரி. ம்.
திருவண்ணாமலையில இருந்து நான் கரெக்டா பஸ்ல போகும்போது அவர் பிக்கப் பண்ணிட்டேன்.
சரி, சரி.
அவர் பிக்கப் பண்ணி அவர் வந்தாரு. அவரு பேச ஒரு டைம் வந்து அவர் பேச சொன்னேன் நான். அவர் பேசினாரு.
ம்.
அவர் பேசும்போது சொன்னாரு, ஐயா வந்து இப்படிதான் தெரியும் எனக்கு, மிஞ்ச போன ஒரு மாசம் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
சரி, சரி.
அந்த ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு ஒரு பெரிய அனுபவம், பெரிய மாற்றம் நடக்குது. நான் எதுவுமே வல்லார் வைனா நான் என்ன நினைச்சிருந்தேன், நீ போயிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ம். ஆ.
இப்ப எல்லாரும் என்னன்னா அந்த வார்த்தையிலயும் அந்த சொல்லுலயும் அதுல இருக்கிற ஒரு சாரத்தை நிக்கிறாங்க. அது வந்து வெளியே வர முடியல.
ம்.
நான் யாரும் பெருசா வந்து வெளியே வர மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவளை ஊறிட்டாங்க. அதுல ஊர்னதுனால வெளியே வல்லாறு போட்டிருப்பாரு, நூல் அனைத்தும் ஜாலம் என அறிக்கைன்னு போட்டிருப்பாரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் என்ன இறுதியில போக சொல்றாரு, என்னை ஏறாத நிலைமை ஏற்றியது தயவு ஒண்ணுதான், தயவு ஒண்ணு. எதுக்கு அந்த தயவை நான் முன்னிறுத்தினேன்?
ம்.
ஏன்னா அந்த தயவுன்றது லேசான விஷயம் கிடையாது.
ம்.
அதுக்கு ஒரு ஜானர் கிடையாது. அது இந்த உலகத்தையே மடக்கி போற அளவுக்கு அதுக்குள்ள ஒரு ஒரு ஆற்றல் இருக்குது அந்த கருணைக்குள்ள.
ம். ம்.
அவ்வளவு விதமான ஜானம் இருக்குது. அது யோகம், தவம், தியானம் எல்லாத்துக்கும் மேலான ஒரு விஷயம்ன்றது ஜீவகாருண்யம் தான்.
ம். ம். ம்.
பிறர் உயிர் மேல இருக்கிற அன்பு தான். இப்ப நான் இப்ப நான் சொன்ன ஒரு பாட்டியை பத்தி, இப்ப எனக்கும் பாட்டிக்கு சம்பந்தம் இல்லை.
ம். ம்.
அப்ப நான் எப்படி அந்த பாட்டியை பத்தி இவ்வளவு விஷயம் நான் சொன்னேன்? என்னை கேட்டவங்க எல்லாம் ஒரு ஐம்பது வயசு உள்ள ஆளு, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு உள்ள ஆளு என்ன கேக்குறாங்க. அதே பெண்ணே கேக்குறாங்க.
ம். ஆ.
அவங்க அவங்க அம்மாவை பார்த்திருப்பாங்க, அவங்க ஆயாவை பார்த்திருப்பாங்க. அது கூட உங்களுக்கு தெரியல பாத்தீங்களா? இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்துக்கிறாங்க.
ம்.
இவங்க ஏன் கேக்குறாங்க கூட தெரியல. அவங்க கேட்க தப்புன்னு சொல்றாங்க தவிர்த்து அதுல இருக்கிற ஒரு அவங்களோட சூழலை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம். ம்.
புரிஞ்சிக்காம ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க.
ம். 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 ம்.
இங்க நம்ம எல்லாரும் என்னன்னா அடுத்தவங்கள தப்புன்னு சொல்றதுதான் பிரச்சனை. நம்ம தப்பாயிடுறாங்க.
அதான் கரெக்ட் தான்.
நம்ம அறிவு தப்பு, நம்ம அறிவு வரத்துக்கு வாய்ப்பில்லாத போயிடுது. நான் அதான் சொல்ல, எக்காரணத்தை கொண்டு யாரையும் ஒரு குறை சொல்லாத.
ஆ.
இதெல்லாம் சொல்லணும்னு தோணா கூட அவன் சூழலு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடும்.
ஆமா, ஆமா.
அதை விட்டு வேற சொல்லாது. அவனுக்கு நம்மள மாதிரி சூழல் கிடைக்கிட்டு நினை.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
இங்க எல்லாமே நோய் தாமா. குடின்றது நோய் தான்.
ம், ம்.
குடிக்கிறான்ல ஒருத்தன், நோய் அது பேரு. ஒருத்தன் தவறா நடந்துக்கிறான் அந்த நோய்.
ம், ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், தவறா நடந்தா அவன் பண்ண தப்பு, அவனை தண்டனை கொடு, அவனை அடின்னு சொல்றோம்.
ம், ம்.
குச்சானா அவனா எவ்வளவு கீழ் தட்டி எப்படி இருக்கிறான் பாரு, நான் எப்படி இருக்கிறான் பாருன்னு நினைக்கிறோம்.
ம், ம்.
ஏய், அவனுக்கான சூழல் தான் அவன் செஞ்சுட்டு இருக்கிறான், உனக்கான சூழல் நீ செய்யற. சொன்னது புரியுதா?
ம்.
நீ இந்த முரண்போக்கு பேசும்போதுனா உன் தரமே குறைஞ்சு போயிடுவாங்க.
ம், ம், ம்.
இது மூ மூல பர்சன் இதுதான்.
கரெக்ட்.
இது வந்து மூலம் அதோடது ஜீவகாருண்ய படம் இந்த அறிவுல வரும்.
ம், ம், ம்.
நான் அதனால சொல்ல, நான் எல்லாமே நோயின்னு தான் சொல்லுவேன். எப்படி ஒரு நோய் விட்டுறத பார்த்து இவ்வளவு கருணை பண்ற, ஐயா அவன் நல்லா இன்னும் நினைக்கிறேன், அவன் பாவம்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன் ஒரு குடிகாரனை பார்த்தா நினைக்க மாட்டேன்?
ம்.
ஒரு தவறா நடந்தவனை பார்த்து அப்படி நினைக்க மாட்டேன். நினைக்க என்ன குறைஞ்சு போறீங்க நீங்க?
கரெக்ட் தான். இது தான்.
அது உனக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கும்ல, ஒரு பெரிய மாற்றத்தை.
ஆமா.
நீ மாற்றம் அடையணும், அதான் உன் வேலை. அது இப்படி நினைச்சா அதே செயலு அந்த அந்த கெட்ட செயலை உனக்கு நன்மை பாய்க்கும்.
ம். ம்.
ஏன்னா எல்லா பொருளுக்குள்ளேயும் நன்மை இருக்குது.
நிச்சயமாங்க.
நம்ம எல்லாம் தீமை நினைச்சுக்கணும், அங்கதான் கிடையாது. எந்த பொருள் எடுத்தனாலும் அது ஒரு நன்மை இருக்குது.
ஆ.
இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் சாப்பாடு கொடுக்க போறேன், கொடுக்க போற குடிகாரர் வந்து ஏய் சாப்பாடு குடுறா அப்படின்னும் போது நம்ம என்ன தோணும்?
ம். ம்.
நேடா நம்மள போய் கேட்கறோம் அப்படி தோணும். நம்ம ஒரு என்ன தோணல, என்ன குடிச்சிட்டு வந்து நம்மள போய் கேட்கறான்னு தோணும். அந்த ஒண்ணு என்னங்க நீங்க எடுத்துங்க சாப்பாடு, நீங்க அப்படி கொடுக்குற அப்படின்னா இப்ப அவர் செஞ்சு தப்பா இருக்கலாம், ஆனா அவர் உன்னை பக்குவப்படுத்துறாரு.
ம், ம். ம். ம்.
அந்த வார்த்தை அதுக்கானதான். ஒரு அசிங்கமா ஒரு வார்த்தை சொல்லி கேட்டா கூட நீ அவருக்கு பக்குவமா நீ கொடுக்க முடியும்னா நீ சிறந்தவன்.
ஆ. அதுதான்.
நீ கொடுக்க முடியாத நீ சிறந்தவன் இல்லைன்னு அர்த்தம். இப்ப இந்த சிறந்தவன் சிறந்ததெல்லாம் யார் சூஸ் பண்றான்?
அது
அந்த இயற்கையை சூஸ் பண்ற ஒரு நபரை சூஸ் பண்றது வந்த வார்த்தை தான் அது.
ம்.
நீ என்ன என்ன பேசுன்னு நினைக்கிற, அங்கதான் பிரச்சனை.
ம்.
அது அப்படி கிடையாது. இங்க எல்லாமே எந்த ஒரு தவறுமே நீ எவ்வளவு பக்குவமா இருக்கிறன்ற உணர்வு வைக்கிறது வரத்தானே தவிர்த்து அது தவறே கிடையாதுங்க. இப்ப நீ அவருக்கு முன்னாடி பரவாயில்லையா என்னங்க சாப்பாடு சாப்பிடுங்க சொல்லும் போது எப்படி இருக்கும்? உனக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்ப்பா. இப்படி பேசும்போது கூட இப்படி குத்தம் பாரு, நம்ம ரொம்ப சிறந்தவன் இல்லை அப்படி என்ன உனக்குள்ள உதிக்கும். அப்ப இதுக்கு காரணம் யாரு? அந்த குடிகாரன் தான்.
நிச்சயமா.
அவனும் நல்லவன் ஆயிட்டான், நீ நல்லவன் ஆயிட்ட. இப்படி ரெண்டு பேரும் நல்லவன் ஆகும்போது நான் இயற்கை பார்க்கும், ஆஹா சிறந்தவனா நீ ஒரு சூஸ் பண்ணும். சூஸ் பண்ணும்போது உனக்குள்ள அறிவு பேருக்கும் அதிகமாகும். மூலத்தை ஆமா
என்ன ஒரு பாடங்கள்.
ஆஹ் மூலத்தை புரிஞ்சிக்க முடியும் உன்னால.
நிச்சயமாங்க.
இப்பதான் நடுநிலைக்குள்ள என்ட்ரி போட முடியும். அந்த நடுநிலைக்குள்ள என்ட்ரி போட்டீங்கன்னா தான் இங்க மயிர் பாலன்றது, ஒளி பாலன்றது, இறைவனோட தன்மையை உணர்துன்றது இந்த என்ட்ரி இதுல போய் நின்னாதான் அதுகிட்ட போக முடியும் நம்ம.
ம். ஓ!
இது தப்பு.
இப்ப இந்த நெருப்பது மயிர்பாலன்றது இதுதானா சொல்றாங்க?
ஆமாயா, இந்த இந்த இதுதான் மாதிரி இது இந்த ரெண்டு இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயத்த ஒரு கணக்கு பண்ணிட்டேன். கணக்கு பண்ண சென்டர் ஒரு பாலம் வந்தா ஆகணும்ல, அதுல அவரும் சரியாயிட்டீங்க, நீங்க சரியாயிட்டீங்க.
ஓ!
அப்ப சென்டர் ஒரு பாலம் உருவாகணும் தானே.
ம்.
அந்த அந்த பாலன்றது தான் அறிவு.
ஓ!
நீங்க அதுக்குள்ள நடக்கலாம், வேற ஒண்ணும் இல்லை.
ந
இங்க இவ்வளவுதான் அதோட தன்மை.
ம்.
இப்ப இதான் அவங்க மயிர் பாலன்றது, ஒளி பாலன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த இந்த ஒளி பாலம் மயிர் பாலன்றது நம்ம உடம்புக்குள்ள சில சுவிட்சில் இருக்குது. இது ஒரு அனுபவம் டிராவல் ஆகும். அந்த அனுபவம்ன்றது அறிவு. இப்ப நான் இது ரெண்டுத்தையும் நீங்க சொல்லும் போது ரெண்டு சென்டரா நிக்க முடியுது இல்ல?
ஆ.
நிக்கும் போது நம்ம இயற்கையா ஒரு அறிவு உள்ள இருந்து வரிய வரல உங்களுக்கு.
ஆ.
சிறந்தவன் ஆயிட்ட, சிறந்தவன் என்ன ஆகும்?
ஆமா.
அந்த சிறப்பானவன உனக்குள்ள ஒரு அறிவு தோன்றும்.
அது
அந்த அறிவு தோணுதுன்னா நீ அதுக்குள்ள டிராவல் பண்றன்னு அர்த்தம்.
ஓகேங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாத்துக்குள்ள நடுவு நிலையில நிக்கணும்.
ஆ.
எதா இருந்தாலும் ஆமா, எல்லாரும் நியூட்ரல் தான் வேணும் நம்மளுக்கு. இங்கேயும் போக கூடாது, அங்கேயும் போக கூடாது. அந்த நியூட்ரல் ஸ்டேஜ் தான் ஜீவகாருண்யம் மட்டும் நியூட்ரல் ஸ்டேஜ் கொடுக்க முடியும். வேற எதுவும் நியூட்ரல் ஸ்டேஜ் கொடுக்காது. அது அந்த தகுதி வேற எதுக்குள்ளேயும் கிடையாது, இதுக்குள்ளதான் இருக்குது.
ஓகே.
இப்ப அந்த மாதிரி பேச உங்களுக்கு கோவம் தான் வரும்.
ம்.
எப்படி நியூட்ரல் நிக்க முடியும்? நிக்க முடியாது. ஆனா நீ கருணையா இருந்தா என்ன பண்ணுவேன்?
அது ஒண்ணு பெருசா தெரியாது.
ஏன் அவர் நான் அவர் யாரு? எங்க அப்பா மாதிரி இருக்கிறாரு, என் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிறாரு, என்ன திட்டுட்டோம் என்ன தோணுமா தோணாதா?
ஓகே. ம்.
இறைவன் தான் நான் திட்டுறான், என்ன என்ன பக்குவப்படுத்த வைக்கிறேன். இப்ப நான் சொல்லி கொடுத்துறல, இப்ப நான் சொல்லி கொடுத்த நாளைக்கு நீ என்ன செய்வீங்க?
ம்.
அங்க போயிட்டீங்கன்னா ஒருத்தரை பார்த்தா கூட ஏ என்ன திட்டு திட்டு அப்படின்னு தோணும்.
கரெக்டா.
நான் சொல்றது புரியுது.
அவ்வளவுதான். ஆமா.
தோணுமா தோணாதா? இப்ப எப்படி இயற்கை
இது இது புது அணுகுமுறை தானே இப்போ நம்ம எல்லாமே இதை ஃபாலோ பண்றதுக்கு.
இப்ப அந்த இயற்கையை பார்க்கல, என்னடா எல்லாம் திட்டா ஒரு மாதிரி பேசுறான், இவன் திட்டுன்னு சொல்றானே, தகுதி பெருசாயிடும் போது தோணுமா தோணாதா?
ம். ம். நிச்சயமா.
அவ்வளவுதான். அப்படியே நேர் ஆப்போசிட். இயற்கையோட செட்டிங்க முரண்போக்க பண்ணிடும். நம்ம சரியான ஒரு பாதை உள்ள என்ட்ரி போட்டுறோம். அப்ப என்ன பண்ணுவோம்?
ஐயோ,
இதுதான் அந்த இறைவனோட மூலம்ன்றது. அதனாலதான் கருணையை கொண்டு நட, வேற எதை கொண்டு நடக்காது. கருணையை கொண்டு பெறல போட்டுருப்பாரு. எது பெற்றாலும் கருணையை கொண்டு தான் பெறணும்.
ஆ, ஓகே.
இந்த கருணை இல்லாத வேற எதுலையும் எதையும் பெறாது. அது பெற்றுனா அது சும்மா சிற்று நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி மறைஞ்சிடுவோம். ஆனா கருணையை கொண்டு பெற்றோம்னா அதுவே பேரின்பமா, அதுவே முழுவதுமா, அதுவே நீயா இருப்ப எப்பவுமே.
ம்.
நான் தான் சொன்னேன், எனக்கு ஆரம்பத்துல இந்த உலகம் தோன்றுனது ஒரு வெடிப்பு.
ம்.
வெடிப்புக்கு நம்ம கோவம்னு சொல்லலாம்.
ம்.
நான் என்ன பேச சொல்லிருக்கேன் உங்ககிட்ட, வெடிப்புக்கு கோவம்னு சொல்லலாம், சும்மா பேச்சுக்கு.
ஆமா. ஆமா. ம்.
அதுக்கு எதிர்பார்த்தன்றது அன்புன்னு சொல்லலாம்.
ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்ப நீ எதிர்பார்த்த நோக்கி பயணப்பட்டு போற, எங்க போற?
ம்.
மூலத்துக்கே போற.
ஆமா.
அப்ப எதை கொண்டு போக முடியும்? நீ தியானத்தை கொண்டோ, தவத்தை கொண்டோ, நீ ஏற்பட்ட படிப்பை கொண்டோ, இறைவனை போற்றுல கொண்டோ அவ்வளவு போக முடியாது.
கருணையை கொண்டு தான் போகணும்.
புரியுதா? கருணையை கொண்டு தான் போக முடியும். ஏன்னா அதுக்கு மட்டும் தான் அடி பண்ணியும். நீ மத்த எது சொன்னாலும் அது கொண்டு திருப்பி சண்டை தான் போட பார்க்கும்.
ஓகே.
இப்ப அதை கூட ஒரு சின்ன விஷயம் சொன்னா, ஒருத்தர் நம்ம இந்த மாதிரி ஒரு பக்குவம் பெற்று நம்ம நம்ம ஒரு பாதியில நடந்து போறோம். நடந்து போகும்போது நாலு பேர் சண்டை போடுறான்.
ம். ஆமா.
இப்ப இதே ஒரு யோகம் பண்ற, தவம் பண்ற, சண்டை போடுற பக்கம் போகவே மாட்டான். சத்தம் கட்டல அவனால அங்க போக முடியாது. ஆனா ஒரு ஜீவ ஜீவகாரணம் பண்ற சம்சாரி என்ன பண்ணுவேன்?
ஆமா.
அந்த நேரம் சண்டைக்கு நேரம் போ உள்ளோம்.
ஆமா. அதுதான்.
உன்னோட அந்த எண்ண அலைகளோ உன்னோட அன்பின் வெளிப்பாடோ ஆட்டோமேட்டிக் நீ போகும்போதே அவனே அந்த சண்டையை நிறுத்திட்டு அன்பா மாறிடுவான். நேரம் அது வழியை அந்த வழியை ஓப்பன் பண்ணி நீ பாட்டு போயின்னு இருக்கலாம் உள்ள. ஆனா நீ வேற எதுல இருந்தாலும் அது போக முடியாது.
ஆனா இது நீங்க இப்ப நீங்க சொல்லி கொடுத்தது.
ஏன்னா இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். எது தேவையோ அதை எடுத்துக்கோ, தேவையில்லாத விட்டுடு.
ம்.
ஆட்டோமேட்டிக் உனக்கு கேட்காது, உன்னை டிஸ்டர்ப் பண்ணாது.
ஓகே.
நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்க தான் பிரச்சனை.
ம். ம். ம்.
இப்ப நம்ம தான் சொல்றோம், நம்ம ஒரு யோகம் தவம் தியானத்துல போகும்போது எல்லாத்தையும் எடுத்துக்க தான் சொல்லுவோம். அது எதையும் விட்டு வெளியே போக கூடாது.
ஓகே.
இப்ப ஜீவகாரணத்துல போகும்போது என்னன்னா, நீ எது எது தேவை அதை மட்டும் எடுப்ப, தேவையில்லாதெல்லாம் ஒதுக்க முடியும் உன்னால.
ம். ஆ.
அந்த தகுதி அந்த தன்மை அதுல தான் இருக்குது.
ஓஹோ.
வேற எதுக்குள்ளயுமே அது கிடையாது.
ம். ம். ம்.
நம்ம அதனால யாரையுமே குறை சொல்லக்கூடாது, யாரையுமே தப்பானு சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. முக்கியமா எதா இருந்தாலும் சூழல் தான் காரணம்.
ஆ. ம். ஆமா.
அதுல வேற எந்த காரணம், வேற எந்த இதுவுமே கிடையாது. இப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை எல்லாம் நம்ம ஜீவகாருண்யம் பண்ணும்போது தான் வரும். இப்ப இந்த மாதிரியான எண்ணம் வந்துட்டாலே அந்த ஆன்மா மேல்நிலைக்கு தான் போவாது, எக்கத்துக்கு கீழ் நிலைக்கு இறங்க இறங்காது, வாய்ப்பே கிடையாது அதுக்கு.
ஓகே.
இதுக்கு மேல என்ன வேணும் நம்மளுக்கு அறிவு? இங்க இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல நம்ம கத்துக்க வந்து ஈகை குணத்தை, கருணையை வளர்த்துக்கணும்.
ஆமா.
அந்த கருணைக்கான ஒரு செயலையும் தன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
பிற உயிர் மேல அன்பா இருக்கணும்.
ம்.
இதுதான் இந்த இடத்துல யோகம், இதுதான் தவம். இதை கத்துக்க சொல்லிதான் அந்த இயற்கைன்ற இறைவன் நம்மளை அமைச்சிருக்கிறாங்க. நீ இறைவனை பத்தியே சிந்திச்சு இருப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த இறைவனை பத்தியே சிந்திக்கிறதுன்றது பிற உயிர் மேல அன்பா இருக்கிறது, பிற உயிரை பத்தி அது பர துன்பத்தை பத்தி சிந்திக்கிறது, இதுதான் இறை சிந்தனை.
ம்.
இப்ப நீ எப்பவுமே எனி டைம் என்ன பண்ண, ஜீவகாருண்யத்தை பத்தி நம்ம பேசுறோம், அதை பத்தி கேட்கறோம், அதை பத்தி வீடியோ.
ம்.
இப்ப என்ன ஆயிடுச்சு, நீங்க அது கூட இருக்கிறீங்க. ரெண்டாவது நீங்க உட்காரும் முதல்ல பாவனை பண்றீங்க, ஐயா ஒரு மழை இவ்வளவு வேகமா பெய்யுது, எல்லா உயிரும் எவ்வளவு கஷ்டப்படும், இப்ப எலிலாம் வலைக்குள்ள இருக்குமே, அது குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு துன்பப்படும், காக்கெல்லாம் மேல இருக்குமே, இந்த மாதிரி சிந்திக்கிறோம்ல.
ம். ம். ம்.
இப்ப இந்த சிந்தனையை ஒருத்தர் செய்யும் போது
ஆமா, நீங்க இந்த மாடெல்லாம் பார்த்தேன் நானு. அப்ப அதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளவா கண்ணுல படல. போகும்போது அப்பதான் வந்து பார்த்தேன். அப்ப அப்படியே நிக்குது மழையில பாவம்.
ஆமா, இப்ப நம்ம ஓடிடுறோம், கொடை பிடிச்சிக்கிறோம், எவ்வளவு பண்றோம்,
ம். நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுறோம். சேஃப்டிக்குள்ள உட்காந்துட்டு அந்த குழந்தைங்களை அப்படியே வெளியே நிக்குது.
சேஃபா வந்துடுறோம், நிக்க வச்சு நம்ம வேடிக்கை பாக்குறோம்.
ம்.
இப்ப நம்ம பாக்குறோம், ஏன் வெளியே குழந்தைங்களாம் நிக்குது ஐயா, அது ஒரு குமுறல குமுறுனா போதும், ஏ தகுதிடா பாஸ் ஆகும் சர்டிஃபிகேட் போடா, வேற முடிஞ்சிச்சு, வேற ஒண்ணு இங்க இவ்வளவுதான் என்னோட செட்டிங்க.
ம். ம். ஓ.
இதுக்கு மேல ஒண்ணும் வேணாம். இங்க நான் போயிடுவேனா நான் போக மாட்டேனான்ற எண்ணமே வேணாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கதான் போய் நிற்பீங்க.
ஓ.
இது நீங்களே கன்ஃபார்ம் சொல்லலாம் ஆமான்னு, உண்மை இல்லையா?
ஆமாங்க.
இதை நான் சொல்லிட்டேன் இல்ல, நீங்க சொல்லலாம் ஆமா அப்படின்னு, அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா. இப்போ வந்து அந்த அணுகுமுறையும் அந்த மனநிலையுமே வந்து மாறிட்டு, இது கிடைக்கும் அது கிடைக்கும் அந்த கூட எதுவுமே எதிர்பார்க்கறது
ஆஹா, எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. இது வேணும் அது வேணும்னு சொல்லக்கூடாது. நம்ம எதுவுமே வேணாம் எனக்கு, என்ன கொடுக்கணும், எனக்கு என்ன வேணுமோ அது தானா வரும்.
எதுவுமே இல்லாம அப்படியே
நான் எதுவுமே வேணும்னு கேட்க மாட்டேன்.
அது தோண கூட இல்ல.
ஆமா, தோணக்கூடாது, தோண தோணாது, பிளாங்காவே இருக்கும்.
ஆஹ் தோணாது.
நீ செயலை செஞ்சுனே இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுனே இருக்கும்.
அதான்.
அந்த பிளாங்க்னஸ் என்ன பண்ணுனா உனக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா இயற்கை சூஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அதுக்குதான் தெரியும் உனக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்னு. உங்களுக்கு நம்மளுக்கு தெரியாது,
ஆ, ஆ, ஆ.
நமக்கு என்ன வேணும் என்ன தேவை நமக்கு தெரியாது. நம்மளுக்கு சந்தோஷம் எது, துக்கம் எது, எது மகிழ்ச்சி நமக்கு தெரிய தெரியாது.
ம், ம்.
அதுக்கிட்ட ஒப்படைக்கணும்.
ம்,
நான் இது வரைக்கும் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ம்.
ஆமா, எது வேணும் அது வேணும் நிக்க மாட்டேன்.
ம்.
ஏன் நிக்க கூடாதுன்னா நான் உஷாரா இருக்கிறேன். நான் நின்னுட்டேன் அப்படின்னா சின்னதாயிடும், நிக்கலன்னா முழுசா எடுத்துட்டு வந்துருவேன் நான்.
ம்.
அதுல எந்த சந்தேகம் படாதீங்க, இதுதான் இங்க உண்மை.
ஓ.
அதனால நான் இது வரைக்கும் நான் எதுவுமே நான் வேணும்னு நான் கேட்டதே கிடையாது.
ஓ.
இது நடக்கணும்னு நினைக்க மாட்டேன். சரி, பிளாங்கா இருக்கும், செயலை செய்வோம், போவோம், வருவோம், அவ்வளவுதான். திடீர்னு உள்ள ஒரு அறிவு ஏற்படும், அதை பத்தி சிந்திப்பேன், அவ்வளவுதான்.
அவ்வளவு. ம். எந்த ம்.
அப்படி இருக்கிறது மட்டும்தான் நம்மள முழுமையை காட்டும். அது நீ ஒண்ணு வேணும்னு நினைச்சிட்டா கூட நீ வேணும்னு கிடைக்கும்.
ம்.
நீ வேணும்னு கிடைச்ச உடனே அது எவ்வளவு தரத்துல இருக்குது உங்களால கண்டுபிடிக்க முடியாது. நீ கேட்டது குத்துட்டு நான் அவள் தான்.
சரி. ஆமா, அவ்வளவுதான். அதுதான்
அப்ப நம்ம கம்முன்னு இருந்துட்டு என்ன ஆகும்?
கரெக்ட் தாங்க. ஏன்னா
இது இயற்கை கொடுக்கும்போது என்ன பண்ணா உனக்கு சரியானதான் குத்தாகணும். அதோட வழி என்னவோ கருணை, அந்த கருணையில நீங்க போயின்னு இருக்கிறீங்க. அப்ப அது என்ன பண்ணும், கொஞ்சம் கூத்தியோ குறைச்சோ அதனால கொடுக்க முடியாது.
ம், ம். ம். ம், ம்.
அது முழுமைதான் காட்டியான ஒரு வழியும் கிடையாது. இப்ப நான் அப்படித்தான் நான் பெற்று வந்தேன் எல்லாத்தையும்.
நிச்சயமா.
அதுகிட்ட குத்துட்டேன், என்னையும் அதுகிட்ட குத்துட்டேன், எல்லாத்தையும் அதுகிட்ட குத்துட்டேன்.
ம்.
செயலை மட்டும் நான் கையில எடுத்துன்னு இருக்கிறேன்.
ம்.
நான் செய்வேன், என்ன கொடுக்கணுமோ அதான் கொடுக்கணும். அது கொடுக்கலனாலும் ஏன் கொடுக்கலன்னு கேட்க மாட்டேன், அது குத்தாலும் ஏன் குத்துன்னு கேட்க மாட்டேன்.
ம்.
நான் பெருசா நினைச்சு பெருசாவும் நினைக்க மாட்டேன், கடைக்கு நினைச்சு சிறுசாவும் நினைக்க மாட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, இது கூட நம்ம நினைக்கணும் அவசியம் கிடையாது. நினைச்சாலும் தவறு இல்லை, இது நினைக்கணும், இது இது கூட உங்களோட ஆசை தான், இது நடந்தா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு.
ஓகே.
தவறு இல்லை, இது நினைக்கணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா நடக்கிறத யாரும் நிறுத்த முடியாது உங்களால, அது கட்டாயம் நடக்கும், அதுல எந்த சந்தேகம் இல்லை.
ஓகே.
இப்ப ரெண்டாவது இந்த எண்ணமும் இருந்தா எனக்கு இன்னும் நல்லா நடக்கும் இல்லையா, அது ஓகே, அது உங்க விருப்பம் தான், அதுல ஒண்ணும் இல்லை. ஆனா இது இறைத்தன்மைக்கானது இல்லை, இது அதுதானே புரிஞ்சுக்கணும் சரியா? இறைத்தன்மையானது அது வேற, இது இங்க நடத்துற செயலுக்கு மட்டும்தான் இது, ஓகேவா?
ஓஹோ. ஓகே.
அதை புரிஞ்சுக்கணும். இங்க நீ எது நினைச்சாலும் இங்க செயல் தான் அது.
ம்.
இறைத்தன்மைன்றது நான் சொல்றேன் இல்லையா, எதை பத்தி சிந்தனை இல்லாம எப்பவுமே பிளாங்க்ல இருங்க, அது அந்த அறிவு வரும், அந்த அறிவு நீ பெற்று. இது வந்து உங்களோட ஆசை, இது நடந்தா நல்லா இருக்கும் இல்லையா ஐயா எழுதி தரணும், ஓகே, இது இதோட நிக்கட்டும்.
ஆமா, ஏன்னா நாங்க நாங்க அந்த நிலையை அடைஞ்ச மாதிரி எல்லாருமே அந்த மாதிரி எவ்வளவு பேர் தேடுதல் இருக்காங்க, அவங்களுக்கும் கிடைக்கல அந்த இது.
ஆமா ஆமா ஆமா, அது அதான், இதெல்லாமே ஓகே. இது வந்து இந்த உலகிலுக்கு உங்களுக்கு நீங்க ஏற்பட்டு போட்ட ஒரு எஃபெக்ட், அதோட நிக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறைத்தன்மைன்றது அது உங்களை சார்ந்தது, அது நீங்க முழுவதுமா அதை புரிஞ்சுக்கிறது சரிங்களா?
ம்.
அது ஒரு பார்ட்டு
ம். ஓகே.
சரிங்களா? இது எல்லாருக்குமா நீங்க கொடுக்கணும். இதுல ஒரு ஜீவகாரணி நீங்க செய்றீங்க, அது ஓகே. ஆனா அது இல்லாம நீங்க இறைத்தன்மைன்றது நீங்க செய்யற செயல் என்ன அணுகுமுறை எல்லாம் பண்ணுங்க. அதுல இது வேணும் அது வேணும் கேட்காதீங்க.
Okay okay.
தெரியல எனக்கு இந்த அறிவு வேணும், எனக்கு அந்த அறிவு வேணும், வேணாம், எந்த அறிவுக்கிட்டே போகாதீங்க.
ம். ம்.
ஃப்ரீயா இருங்க, எல்லாம் செய்யுங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் நல்லா நடக்கணும். எல்லா ஜீவராசிகளும் அன்பா இருங்க, கருணையா இருங்க. எல்லா படுற ஃபீல் பண்றது நீங்க உங்களோட ஃபீலிங்கா நினைச்சு இது பண்ணுங்க. யார் தப்பு பண்ணாலும் அவங்க சூழல் சரியில்லாம பண்றான்னு நினைச்சுங்க.
ம்.
அந்த மாதிரி எண்ணத்தை நீங்க வச்சுன்னு இருங்க, அது இன்னும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.